Welcome to WAY to COOP. WAY to COOP நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம் மேனேஜ்மெண்ட் சப்ஜெக்டில் பாடம் ஆறு, அத்தியாயம் ஆறு, கூட்டுறவு நிர்வாகம். இதுக்கு முன்னாடி அஞ்சு லெசன் போட்டிருக்கோம். ஆ, ஆறாவது லெசனுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதாவது ஒரு கூட்டுறவு நிர்வாகம், கூட்டுறவோட ஸ்ட்ரக்சர் அப்படின்னு கே சொல்லி கேட்பாங்க. ஓகேங்களா? இன்டர்வியூவில் கூட கூட்டுறவு ஸ்ட்ரக்சர் சொல்லுங்கள், கோஆப்ரேட்டிவோட ஸ்ட்ரக்சர் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு கொஷின் கேட்பாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த பாடம் சொல்லும்போது, இந்த பாடம் பார்க்கும்போது நம்மளுக்கு புரிய வரும். ஃபஸ்ட்டு கொஷின், ஃபஸ்ட்டு மத்திய லெவலில் பார்க்கும்போது மத்திய அரசால் கூட்டுறவு அமைச்சகம்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? மத்திய அரசால் கூட்டுறவு அமைச்சகம் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த வரிசைப்படி தான் நான் இந்த கொஷினே செட் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? எதுலேருந்து எது வரை எப்படி எப்படிலாம் வருது, அப்போ கூட்டுறவுத்துறை போஸ்டிங் எப்படி இருந்து எப்படி வருது அப்படின்றத பொறுத்து தான் அந்த கொஷின் செட் பண்ணியிருப்பேன். அதை நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு கூட்டுறவு அமைச்சகம். அப்போ மத்திய அரசால் கூட்டுறவு அமைச்சகம் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டாவது கொஷின், மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் யாருன்னா மாண்புமிகு அமித்ஷா அவர்கள். ஓகேங்களா? நம்ம ஏதாவது பேர் சொல்லணும், அரசியல் தலைவர்கள் பேர், துறை அமைச்சர்கள் பேர் சொல்லணும்னா மாண்புமிகு சொல்லணும். ஓகேங்களா? அடுத்தது தமிழ்நாடு மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர் யாருன்னா மாண்புமிகு பெரிய கருப்பன். ஓகேங்களா? மாண்புமிகு பெரிய கருப்பன். அடுத்தது தமிழ்நாடு மாநில கூட்டுறவுத்துறை செயலாளர் அப்படின்னா சத்யபிரதா சாஹூ. சத்யபிரதா சாஹூ இவர் ஒரு சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருப்பார். ஓகேங்களா? அப்போது தமிழ்நாடு மாநில கூட்டுறவுத்துறை செயலாளர் சத்யபிரதா சாஹூ. இன்னைக்கு நிலைமைக்கு இவர் இருக்கார். அடுத்தது மாறலாம். ஓகேங்களா? அடுத்த வருஷங்களில் மாறலாம், இல்லை எப்போனா மாறலாம். ஆனால் இப்போ இந்த வீடியோ அப்லோட் பண்ணுற டைமில் சத்யபிரதா சாஹூ தான் இருக்கார். ஓகேங்களா? அடுத்தது தமிழ்நாடு, அஞ்சாவது கொஸ்டின், தமிழ்நாடு மாநில கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர். இதுதான் ஆர்சிஎஸ்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நந்தகுமார் ஐஏஎஸ். ஓகேங்களா? இப்போ இருக்கிறவர், இப்போ இருக்கிற ரெஜிஸ்ட்ரார் வந்து நந்தகுமார் ஐஏஎஸ். இவர் ஒரு இந்திய ஆட்சி பணி கேடரில் இருக்கிற ஒரு ஆஃபீஸர் தான். ஓகேங்களா? அது ஒரு சில கொஷினில் அப்படியே கேட்டுருவாங்க. ஆர்சிஎஸ் ஃபுல் ஃபார்ம் கேட்டுருவாங்க. அப்படின்னா ரெஜிஸ்டர், இந்த ஸ்பெல்லிங் முக்கியம், ரெஜிஸ்டர் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி. ஓகேங்களா? அது தமிழில் என்ன அப்படின்னா கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர். அப்போது ஆர்சிஎஸ்னானது ரெஜிஸ்டர் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி. இந்த மாநில கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இவருக்கான அதிகாரம் சொல்கிற பிரிவு என்ன அப்படின்னா சட்டப்பிரிவு பிரிவு மூணு. ஓகேங்களா? இந்த கொஷின் நான் ஆட் பண்ணல.
நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிரிவு மூணு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளரோட உரிமை, அதிகாரம் அந்த மாதிரி. ஓகேங்களா? பவர் சொல்கிறது தான் பிரிவு மூணு. ஓகேங்களா? அப்போது ஆர்சிஎஸ்னா ரிஜிஸ்டர் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி. யார் அப்படின்னா தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர். ஓகேங்களா? அப்போது கூட்டுறவு சங்கத்தோட முப்பெரும் கடவுளாக இருக்கிறவரும் பதிவாளர் தான். இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஓகேங்களா? அப்போ கூட்டுறவு சங்கங்களின் பிரம்மா, விஷ்ணு, சிவன், விஷ்ணு இப்படி சொல்கிற முப்பெரும் கடவுளாக இருப்பவர் பதிவாளர் தான். ஓகேங்களா? அப்போது பதிவாளர் தான் மெயினு. அப்போது Nandakumar I A S. R C S full form register of cooperative society. ஏழாவது கொஷின், குடும்ப அட்டை விநியோகம் மற்றும் குடும்ப அட்டைகளை வகைப்படுத்துபவர் யாருன்னா வருவாய்த்துறையின் மாவட்ட வழங்கல் அலுவலர். வருவாய்த்துறையின் மாவட்ட வழங்கல் அலுவலர். எட்டாவது கொஷின், பொது விநியோக கடைகளுக்கு லாரிகள் மூலம் பொருட்களை நகர்வு செய்வது யார் அப்படின்னா நுகர்பொருள் வாணிக வாணிப கழகம். நுகர்பொருள் வாணிப கழகம். நம்மளுக்கு அந்த லாரியில் ரேஷன் கடைக்கு எடுத்துகிட்டு வருவாங்களே, அதில் அப்படி தான் போட்டிருக்கோம், நுகர்பொருள் வாணிப கழகம் தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அப்போது அடுத்தது கூட்டுறவுத்துறை பார்க்கும்போது நிர்வாகம் பார்க்கணும்னா பால் கூட்டுறவு தணிக்கை யாரால் நடத்தப்படுகிறதுனா கூட்டுறவுலையே பால் கூட்டுறவுக்கு மட்டும் தனியாக தணிக்கை நடத்துவாங்க. அப்போ அது யார் அப்படின்னா மாநில அளவில் பால் கூட்டுறவுகளின் தணிக்கை இயக்குனர். மாநில அளவில் பால் கூட்டுறவுகளின் தணிக்கை இயக்குனர் ஒருவர் தான் இருப்பார். அவரோட ஸ்டேஜ் எப்படின்னா கூடுதல் பதிவாளர் நிலையில் இருப்பார். விடை என்னது? மாநில அளவில் பால் கூட்டுறவுகளின் தணிக்கை இயக்குனர் ஒருவர், கூடுதல் பதிவாளர் நிலை. ஓகேங்களா? அடுத்தது கூட்டுறவுத்துறையிலிருந்து கூட்டுறவு தணிக்கைத்துறை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஏழு ஆறு பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. யாரோட பரிந்துரையின்படி பிரிச்சிருப்பாங்க? சந்தானம் குழுவோட பரிந்துரைப்படி பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? பதினொன்றாவது கொஷின், கூட்டுறவு தணிக்கைக்கான சட்டப்பிரிவு. பிரிவு பார்க்கும்போது பிரிவு எண்பது, விதி பார்க்கும்போது விதி நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி மூணு. இதெல்லாமே நம்ம தணிக்கை, கூட்டுறவு தணிக்கைன்னு ஒரு பாடத்தில் தெளிவாக ப்ரீஃபாக படிப்போம். ஓகேங்களா? அப்போது நிதியாண்டு முடிந்த எத்தனை, பன்னெண்டாவது கொஷின், நிதியாண்டு முடிந்த எத்தனை மாதங்களுக்குள் தணிக்கைக்கான நிதிநிலை அறிக்கைகள் மற்றும் இதர விவரங்கள் பதிவு பெற்ற சங்கங்களால் தயாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னா மூன்று மாதங்களுக்குள்ள பண்ணணும். அப்போ மூணு மாதத்துக்குள்ளே கணக்கு எழுதிடணும். ஓகேங்களா? மூணு மாதத்துக்குள்ளே அந்த நிதிநிலை அறிக்கையை தயாரித்து முடிச்சிடணும். ஆறு மாதத்துக்குள்ளே தணிக்கையை முடிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பதிமூணாவது கொஸ்டின், நிதி அறிக்கைகள், நிதிநிலை அறிக்கைகள் மற்றும் இதர விவரங்கள் தணிக்கைக்காக பதிவு பெற்ற சங்கங்களால் தயாரிக்கப்பட்டு எந்த படிவத்தை பூர்த்தி செய்து தணிக்கையாளருக்கு கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னா அந்த கணக்கெலாம் எழுதி கொடுக்குறாங்களா அந்த படிவம் என்னது? பிரிவு முப் படிவம் முப்பத்தி நாலு. ஓகேங்களா? படிவமும் கேட்பாங்க. அப்போ தணிக்கைக்கான படிவம் முப்பத்தி நாலு. மாநில கூட்டுறவு தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு நாலு மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு. இந்த கொஷின் தான் எனக்கு எஸ்ஆர்பி இன்டர்வியூ கொஷினில் கேட்டாங்க. ஓகேங்களா? எஸ்ஆர்பி இன்டர்வியூ கொஷினில் கேட்டாங்க.
நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டேன். கூட்டுறவு அமைச்சகம்னு எனக்கு மைண்டில் வந்துட்டு சரியாக காது கொடுத்து கேட்காதால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டேன், ஓகேங்களா? அப்போது மாநில கூட்டுறவு தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு நாலு மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஸோ கொஷினை உள்வாங்கிட்டு நம்ம ஆன்சர் சொல்லணும், மிஸ்டேக்காக ஆகிடும், ஓகேங்களா? நம்ம நல்லா படிச்சிருப்போம், இன்டர்வியூ டைம்லலாம் தப்பாக ஆன்சர் பண்ணிவிடுவோம், ஓகேங்களா? ஏன்னா அந்த டைமில் நம்ம என்ன பதில் சொல்கிறோன்றதே நம்மளுக்கு தெரியாது, நம்ம நம்மளாவே இருக்க மாட்டோம், ஓகேங்களா? அப்போ பதினஞ்சாவது கொஷின், அப்போ மாநில கூட்டுறவு தேர்தல் ஆணையத்தின் தற்போதைய தலைவர் யாருன்னா தயானந்த கட்டாரியா. இதெல்லாம் நான் சொல்லிட்டேன், ஓகேங்களா? எப்படி கேட்டாங்க அப்படின்னா, மாநில கூட்டுறவு தேர்தல் ஆணையம் இருக்கு, அது எப்போ ஏற்படுத்தப்பட்டதுன்னு கேட்டாங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏற்படுத்தப்பட்டது, தற்போதைய தலைவர் தயானந்த கட்டாரியா அப்படின்னு சொல்லிட்டேன். கேட்காத கொஷினுக்கெல்லாம் கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டேன், நானாக இன்க்ளூட் பண்ணி. ஆனால் கேட்ட கொஷினுக்கு தப்பாக ஆன்சர் பண்ணிட்டேன், ஓகேங்களா? ஸோ நாலு மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு கூட்டுறவு தேர்தல் ஆணையம், ஓகேங்களா? அடுத்தது கூட்டுறவுத்துறையோட நிர்வாகம் எப்படி இருக்கும் அப்படின்னா மூணாக பிரிச்சிருப்பாங்க. பதிவாளர் அலுவலக அமைப்பு, மண்டல அலுவலக அமைப்பு, சரக அலுவலக அமைப்பு, ஓகேங்களா? இப்படி தான் கூட்டுறவு நிர்வாக அமைப்பை பிரிச்சிருப்பாங்க. இப்போ ஒவ்வொன்றா எப்படி பிரிச்சிருக்காங்கன்றது பார்க்கலாம். இந்த பதிவாளர் அலுவலக அமைப்பு மாநில அளவில் இருக்கும், மண்டல அலுவலக அமைப்பு மாவட்ட அளவில் இருக்கும், சரக அலுவலக அமைப்பு கோட்ட அளவில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வட்ட அளவில் அப்படின்னு இருக்கும். ஓகே, மாநில, மாவட்டம், வட்டம், ஓகேங்களா? அப்படி பிரிச்சிருப்பாங்க. இப்போது அப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பதிவாளர் அலுவலக அமைப்பு தானே இருக்குது, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ நான் சொல்கிற பாருங்க, கூட்டுறவுத்துறை நிர்வாகத்தை சொல்லுங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர், அடுத்தது கூட்டுறவுத்துறை செயலாளர், அடுத்தது கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர், ஓகேங்களா? ஆர்சிஎஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கா கூடுதல் பதிவாளர், அதுக்கப்புறமேட்டுக்கா இணைப்பதிவாளர், அதுக்கப்புறமேட்டுக்கா துணை பதிவாளர். இப்படிதான் சொல்லணும். கூட்டுறவுத்துறை அமைச்சர், கூட்டுறவு சங்கங்களின் செயலாளர், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர், அதுக்கப்புறம் கூட்டுறவு சங்க அதான் கூடுதல் பதிவாளர், அதுக்கப்புறம் இணைப்பதிவாளர், அதுக்கப்புறம் துணை பதிவாளர், ஓகேங்களா? இப்போ பதிவாளர் அலுவலக அமைப்பு ஃபஸ்ட்டு இதில் பார்த்தோம் அப்படின்னா சொன்னல, பதிவாளர் இருப்பார், அவர் கீழே கூடுதல் பதிவாளர் இருப்பாங்க. அந்த கூடுதல் பதிவாளர் யார் யார் அப்படின்னா நுகர்போ நுகர்வோர் பணிக்கு நிதி மற்றும் வங்கியியல், விற்பனை திட்டம் மற்றும் வளர்ச்சி, ஒருங்கிணைந்த கூட்டுறவு வளர்ச்சி திட்டம், தேர்தல், இது எல்லாத்துக்குமே கூடுதல் பதிவாளர் இருப்பாங்க. அப்போ தேர்தலுக்குன்னு இருக்கிறது யார்? கூடுதல் பதிவாளர் நிலையில் ஒருத்தர் தான் இருப்பாங்க, ஓகேங்களா? அடுத்தது இணைப்பதிவாளர். கூடுதல் பதிவா பதிவாளருக்கு அப்புறம் இணைப்பதிவாளர் யார் அப்படின்னா நுகர்வோர் கூட்டுறவுக்கு ஒரு இணைப்பதிவாளர் இருப்பார், நிதி மற்றும் வங்கியியலுக்கு ஒரு இணைப்பதிவாளர் இருப்பார், சட்டம் மற்றும் பயிற்சிக்கு ஒரு இணைப்பதிவாளர் இருப்பார், நிதி ஆலோசகர் மற்றும் முதன்மை கணக்கு அலுவலர் இதுக்கு ஒரு இணைப்பதிவாளர் இருப்பார். அடுத்தது துணைப்பதிவாளர். இத்தனை இதுக்கு எல்லாத்துக்குமே இருப்பாங்க, ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, ஓகேங்களா? இப்படி இவ்வளோ தூரம் துணை பதிவாளர் இருப்பாங்க.
இணை, துணை. ஓகேங்களா? இப்போ பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பதிவாளர் அலுவலக அமைப்பு முடிஞ்சிச்சு. அடுத்தது மண்டல அலுவலக அமைப்பு. மண்டல அலுவலக அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னா இதோ இருக்கு பாருங்க. மண்டல அலுவலக அமைப்பில் மண்டல இணைப்பதிவாளர் இருப்பாங்க. அவர் கீழே ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பாருங்க. துணை பதிவாளர், பணியாளர் அலுவலர், இதெல்லாம் சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சால் போதும். ஓகேங்களா? யார் யார் கூட்டுறவு சார் பதிவாளர் என்னன்னு தெரிஞ்சால் போதும். What is what அப்படின்ற மாதிரி தெரிஞ்சால் போதும். அடுத்தது மூணாவது வந்து என்ன பார்த்தோம்? சரக அலுவலக அமைப்பில் யாருன்னு பார்க்கணும். ஓகேங்களா? சரக அலுவலக அமைப்பில் சரக அலுவலகம்ல பார்த்தோம் அப்படின்னா சரக துணை பதிவாளர் இருப்பார். இவர் தான் இந்த சிஎஸ்ஆர்னு சொல்லுவோம்ல, சிஎஸ்ஆர்னு சொல்லுவோம். அப்புறம் கூட்டுறவு சார் பதிவாளர், கண்காணிப்பாளர். இந்த ஸ்ட்ரக்சர் சும்மா ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது இதே லெசனில் வந்து இம்பார்ட்டண்டான ஒரு ஒரு சில சட்டப்பிரிவுகள்லாம் கொடுத்துருப்பாங்க. நாங்கள் படிக்கும்போது எங்களுக்கு இது ஒரு அசைன்மெண்ட்டாக கொடுத்தாங்க. ஓகேங்களா? அசைன்மெண்ட்டாக கொடுத்தாங்க. இந்த புக்கில் வந்து ரொம்ப ப்ரீஃபாக இருக்கும். நிறைய சட்டப்பிரிவுகள் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே ப்ரீஃபாக பெருசு பெருசாக இருக்கும். இந்த சட்டப்பிரிவுகளை வந்து ஷார்ட் பண்ணி எழுதி எடுத்துருவாங்கன்னு அசைன்மெண்ட் கொடுத்தாங்க. ஸோ அந்த இதை நான் இங்கே பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த பிக்சரை இங்கே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஷார்ட்டாக எழுதிக்கணுன்னா எழுதிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த சட்டப்பிரிவு வந்து சட்ட புக்கில் இருக்கும், கூட்டுறவு சட்டம் புக்கில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ தெளிவாக படிச்சுக்கோங்க. ஏன்னா இதில் வர சட்டப்பிரிவுகள் வேளாண்மையிலையும் கேட்க வாய்ப்பு இருக்குது, அதே சமயம் கூட்டுறவு சட்டத்துலேயும் கேட்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதனால தான் எங்களுக்கு அசைன்மெண்ட்டே கொடுத்தாங்க. பிரிவு ஏழு, what is வாட்னு சொல்கிறேன். பிரிவு ஏழு, உறுப்பினர்கள் சங்க விவகார எல்லையில் அசையா சொத்து வசி அசையா சொத்து வசிக்கும் இடம் ஆகியவற்றில் தகராறு ஏற்பட்டால் தீர்ப்பளித்தல். ஓகேங்களா? இதுதான். அடுத்தது பிரிவு எட்டு, பதிவுக்கான விண்ணப்பம். சங்கத்தை பதிவு பண்ணணும்னா அதுக்கான விண்ணப்பம். பிரிவு ஒம்போதுனா சங்கத்தை பதிவு செய்தல் மற்றும் மறுத்தல் அல்லது மறுத்தல், பதிவு செய்யலாம் இல்லை மறுத்தல். பிரிவு பதினொன்று, சங்கத்தின் துணை விதி திருத்தம் மற்றும் மறுத்தல். பிரிவு பன்னெண்டு, கட்டாய துணை விதி திருத்தம். பிரிவு பதிமூணுல ஒன்றில் ரெண்டு, சங்கங்களை பிரித்தல் இணைத்தல். அடுத்தது பிரிவு பதினஞ்சு, ஆஸ்தி பொறுப்பு பதிவு பதிவு செய்யப்பட்ட சங்கங்களுக்கிடையே மாறுதல். பிரிவு பதினாறு, கூட்டுறவு சங்கங்களை வகைப்படுத்துதல் அதிகாரம் பதிவாளருக்கு இருக்குது. அப்போது ஒரு சங்கத்தை வகைப்படுத்தணும், கிளாசிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான அதிகாரம் யாருக்கு இருக்குது? பதிவாளருக்கு இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் புக்கில் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். ஸோ என்னோடய ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் நல்லா இருக்காது, ரொம்ப புவராக இருக்கும். இருந்தாலும் இப்போது இது யூஸ் ஆகுமேன்னு நான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தெளிவாக எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பிரிவு பதினேழு, சங்கத்தை வேறு பிரிவு மற்றும் வேறு வகை சங்கமாக மாற்றுவது. அப்போ பிரிவு பதினாறுன்றது கூட்டுறவு சங்கங்களை கிளாசிஃபை பண்ணுறது, வகைப்படுத்துதல்.
பிரிவு பதினேழு என்னது? சங்கத்தை வேறு பிரிவு மற்றும் வேறு வகை சங்கமாக மாற்றுறது தான் பிரிவு பதினேழு. அடுத்தது பிரிவு இருபத்தி அஞ்சு, பதிவாளரின் அங்கீகாரத்தை பெற்று உறுப்பினரை நீக்குதல். உறுப்பினரை நீக்குதல் தான் பிரிவு இருபத்தி அஞ்சு. அடுத்தது முப்பத்தி ரெண்டில் மூணு, பதிவாளர் பேரவை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தல் மற்றும் கூட்டத்திற்கான செலவை பொறுப்பாளரிடமிருந்து வசூலிக்க ஆணையிடுதல். இது எல்லாமே பெரிய பெரிய பேராகிராஃபாக இருக்கும். ஸோ ஷார்ட் பண்ணி எழுதியிருக்கோம், ஓகேங்களா? அடுத்தது முப்பத்தி ரெண்டில் ஒன்று, முப்பத்தி ரெண்டில் நாலு என்ன சொல்லுது அப்படின்னா பிரதிநிதித்துவ பேரவைக்கான நடைமுறைகள், ஓகேங்களா? பிரிவு முப்பத்தி மூணு நிர்வாக குழு அமைப்பு மற்றும் கூட்டங்கள், ஓகேங்களா? நிர்வாக குழு அமைப்பு மற்றும் கூட்டங்கள். பிரிவு முப்பத்தாறு நிர்வாக குழு உறுப்பினரை பதவியிலிருந்து நீக்குதல். அப்போது நிர்வாக குழு உறுப்பினரை பதவியிலிருந்து நீக்குதல் முப்பத்தி ஆறு, ஓகேங்களா? முப் அறுபத்தாறில் ஒன்று ஒரு சங்கம் மற்றொரு சங்கத்திற்கு கடன் வழங்கல். ஒரு சங்கம் இன்னொரு சங்கத்தை கடன் வழங்கினா அறுபத்தாறில் ஒன்று. அறுபத்தி எட்டு பிரிவு அறுபத்தெட்டு கூட்டுறவு சங்க நிதிகளை முதலீடு செய்தல். பிரிவு எழுபத்தாறு சங்க அலுவலர் மற்றும் பணியாளர்களை தற்காலிக பணி நீக்கம் செய்தல், ஓகேங்களா? தற்காலிக பணி நீக்கம் செய்தல். பிரிவு எண்பத்தி ஒன்று விசாரணை செய்ய ஆணை பிறப்பித்தல். இதெல்லாமே நம்ம கூட்டுறவு சட்டம் புக்லேயே படிப்போம். ஆனால் இங்கே வந்து ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அது நம்ம பார்த்தாகணும். பிரிவு எண்பத்தி ரெண்டு ஆய்வு புலனாய்வு செய்தல், ஓகேங்களா? பிரிவு அது ஒன்று ரெண்டு சேர்த்து கொடுத்த எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு தவறுகளை திருத்திக் கொள்ளுதல், குறைகளை நிவர்த்தி செய்து அதிகாரிகளுக்கு பதிவாளர் கட்டளையிடுதல். இந்த தனி விசாரணை ஆய்வு பண்ணதில் இது குறை களைவு பண்ணுறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது பிரிவு எண்பத்தி மூணு நிதியுதவி வங்கி புத்தகத்தை ஆய்வு செய்தல். பிரிவு எண்பத்தஞ்சில் ஒன்று விசாரணை ஆய்வு செய்தல், செலவை பொறுப்பானவர்களை செலுத்த ஆணையிடுதல், ஓகேங்களா? எண்பத்தி ஸ்பீடாக போவோம், கொஞ்சம் பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. பிரிவு எண்பத்தேழு தண்ட தீர்வு நடவடிக்கைகளுக்கு காரணமாக நடவடிக்கைகள். அடுத்தது பிரிவு எண்பத்தெட்டு நிர்வாக குழுவை கலைத்தல், சூப்பர் செஷன் சொல்லுவாங்க, ஓகேங்களா? சூப்பர் செஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஏன் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா நம்மளோட டிஆர்பி எக்ஸாம்லேயே ப்ரீவியஸ் இயர் கொஷினில் சூப்பர் செஷன் சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டுருவாங்க, ஓகேங்களா? அப்போது அதை நம்மளுக்கு தெரியணும். சட்டப்பிரிவு அப்படின்னா எண்பத்தி எட்டு நிர்வாக குழுவை கலைத்தல். அப்படியே எண்பத்தி ஒம்பது என்ன அப்படின்னா செயலாட்சியர் நியமனம், ஓகேங்களா? தொண்ணூறு வந்து கடன் வசூல் மற்றும் தேர்தல் நிர்வாகம் பற்றிய வழக்குகளில் வழங்கப்பட்ட முடிவுகள், ஓகேங்களா? அடுத்தது நூற்றி நாற்பது கலைக்கப்பட்ட சங்கத்தின் கணக்குகளின் இறுதி முடிவை ரத்து செய்தல். பிரிவு நூற்றி நாற்பத்தொன்று சங்கத்தின் இறுதி முடிவை செய்தல், பதிவு ரத்து செய்தல், பதிவாளரின் முன் அனுமதியின்றி சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியாது. பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டு நிர்வாக குழுவிடம் ஒப்படைக்க கலைப்பு அலுவலருக்கு கட்டளையிடுதல், சாரி கலைப்பு அலுவலருக்கு கட்டளையிடுதல். பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டு என்ன அப்படின்னா கலைக்கப்பட்ட சங்கத்தை மீண்டும் புதுப்பித்தல். ஓகேங்களா? இதை நம்ம சட்டம் புக்கில் படிக்கும்போது தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஓகேங்களா? இது அடுத்தது நூற்றி நாற்பத்தி மூணு நாலு தீர்ப்பு, டிகிரி, ஆணை முதலியவை நிறைவேற்றுதல் மற்றும் நடவடிக்கையில் பதிவாளர் ஈடுபடுதல். பிரிவு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு விதி நூற்றி அறுபத்தெட்டு, நூற்றி அறுபத்தொம்போது, நூற்றி எழுபத்தி ரெண்டுனா மேல்முறையீடு செய்தல். இதெல்லாமே டிஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஓகேங்களா? பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணுனா சீராய்வு. பிரிவு நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படின்னா மறுபரிசீலனை. ஓகேங்களா? அடுத்தது நூற்றி அறுபத்தி நாலுனா தண்டனை வழங்கக்கூடிய வழக்கை நீதிமன்றத்தில் தொடரக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது நூற்றி அறுபத்தஞ்சு பதிவாளரிடம் இருந்து பெற்ற சான்று ஒன்றை காட்டுவதன் மூலம்தான் நீதிமன்றம் நடுவர் ஆணை மூலம் சங்கங்களின் பதிவு என்ன எழுதிக்கிறேன்னு எனக்கே தெரில. சொத்துகள் புதிய நிர்வாக குழு அல்லது செயலாட்சியர் கலைப்பு அலுவலரிடம் ஒப்படைக்க கட்டளையிடுதல். ஓகேங்களா? இது ஷார்ட்டாக எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் புக்கில் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பிரிவு நூற்றி எழுபத்தி ரெண்டில் நூற்றி எழு நூற்றி அறுபத்தேழில் ரெண்டு என்ன அப்படின்னா பிணைய பத்திரம் எழுதி கொடுத்தாலும் தீர்ப்புக்கு முன் நிபந்தனை பற்றுகை செய்யலாம். அடுத்தது மார்ச் முப்பத்தொன்னில் தான் எல்லாம் இது பண்ணும். ஓகேங்களா? பதிவாளரின் அனுமதியுடன் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதியுடன் முடிவடையும் ஆண்டு அல்லது வேறு தேதியுடன் முடிவடையும் ஆண்டுக்கு சங்கங்களின் கணக்குகளை முடி கட்டலாம். அப்போது ஒரு கணக்கு எதுனா மார்ச் முப்பத்தொன்னுடன் முடிவடையும் அப்படின்னு தான் நம்ம சம்மே போடுவோம். ஓகேங்களா? மார்ச் முப்பத்தி ஒன்றுடன் முடிவடையும் கணக்கு அப்படின்னு தான் நம்ம நிதி கணக்கிலே சம் போடுவோம். அதுதான் அப்படி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா இதோட முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? அவ்வளோதான் இதில் லெசன்ஸில் வர இம்பார்ட்டன்ட் கொஷின். இதில் எடுத்துருக்கிறது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரிப்பீட்டடாக எக்ஸாம்லேயும் செமஸ்டர்லேயும் டிஆர்பி எக்ஸாம்லேயும் கேட்ட கொஷின்ஸ், அப்புறம் இன்டர்வியூலையும் கேட்ட கொஷின்ஸ். ஓகேங்களா? எதுவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டு படிங்க. ஓகேங்களா? Thank you friends.